ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லன்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். மோர், சுண்டல் வேக வச்சது, வடகம், பருப்பு முருங்கைக்கீரை குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், கெட்டி தயிர், ரசம், சுட சுட சாதம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் சுண்டலை வேக வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் வந்து ஒரு செவன் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சுண்டல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கரில் போட்டுருங்க சுண்டல் எல்லாத்தையும். சுண்டலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுருங்க. இது ஒரு ஆறு விசில் வந்துச்சுன்னா சுண்டல் ரெடி ஆகிடும். இப்போது நம்ம வெண்டைக்காய் பொரியலும் முருங்கைக்கீரை குழம்பும் வைக்கலாம். நான் பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பருப்பு கூட மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள் அதை மட்டும் போட்டு பருப்பை வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த இரும்பு கடாயில் நம்ம பொரியல் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கோங்க. இப்போது இந்த மண் பாத்திரத்தில் பருப்பு முருங்கைக்கீரை குழம்பு தாளித்து விட்டுடலாம். அதுலேயும் எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திடுங்க. பொரியலுக்கு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு கீரை குழம்புக்கு கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு பொரிஞ்சு வரதுக்குள்ளே வெங்காயம் அங்கே வதங்கிருச்சு. அதனால் அதில் வெண்டைக்காவை பொடி பொடியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சாறு பல் பூண்டு பருப்புலேயும் வேக வச்சுருக்கோம். இதில் ஒரு மூணு பல் பொடி பொடியாக நறுக்கியும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வணக்கும் பொழுது போட்டோம்னா வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நறுக்கி வச்ச பூண்டும் கருவேப்பிலை ரெண்டு கொத்தும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்னதாக ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காயும் அப்பப்போ நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு. இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க. சுண்டல் விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கீரையை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான பொருள் அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது வரையிலும் நல்லா வதக்கணும்.
இப்போது வெண்டைக்காய் வணங்குறதுக்கு தேவையான அளவு வெண்டைக்காய்க்கு நாம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக தூள் உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். முருங்கைக்கீரைக்கு பருப்பு வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணி கீரையை நல்லா வேக வச்சுருங்க. பருப்பு வேக வச்ச தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போது கீரை நல்லா வெந்து வரணும். சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இப்போது சாதம் வைக்கிறதுக்காக உலையும் வச்சாச்சு. தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த துருவலில் தான் துருவி இருக்கேன். இது நான் பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன் நான். இது கெட்டி தயிர். இப்போ மோர் போடலாம். அதில் வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பெருங்காயத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கீரை வெந்ததுக்கப்புறம் நாம் வேக வச்சிருந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடையாமலும் ஆட் பண்ணிக்கலாம், கடைஞ்சும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பருப்பை எப்படின்னாலும் நம்ம இதுக்கப்புறம் பருப்பை இப்போ கடைய தான் போகிறோம். இப்போது பருப்பு கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மோர் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு கொத்து மல்லி இலையும் ஒரு மூணு இல்லைன்னா ரெண்டு புதினா இலையை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, எந்த அளவுக்கு கம்மியாக எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போது ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் தயிர் ஆட் பண்ணி இதை ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் இந்த மாதிரி மல்லி இலையும் புதினாவும் சேர்ந்து அரைச்சி மோர் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தூள் உப்பும் அது கூடவே ஆட் பண்ணிடுங்க. இப்போது சாதத்துக்கு அரிசி போட்டாச்சு. இதை பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது எந்த அளவுக்கு மோர் வேணுமோ அந்த அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நேரம் மிக்சி ஓட விட வேண்டாம். இப்போ பாருங்கள், சுண்டல் எடுத்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். சுண்டல் தாளிச்சா பிடிக்குங்கிறவங்க தாளிச்சிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து சாப்பிட்லாம். நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம தாளிக்காமல் இருந்துச்சுன்னா ஈவினிங் வரையிலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வெங்காயம்லாம் போட்டு தாளித்தோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும் வெயிலுக்கு. அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போது இந்த மோருக்கு அடித்த தயிரை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட மல்லி, புதினா, சீரகம் அதோட எசன்ஸ் எல்லாத்தையும் தயிரில் இறங்கி இருக்கும். அதனால் நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அப்படியே குடிக்க முடியாது.
இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மோரை நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டோம். உப்பு செக் பண்ணிக்கோங்க, பத்தலைனா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மசாலா மோரும் சுண்டலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கீரையை நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த குழம்புக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க.
சாதமும் வடித்தாச்சு, லஞ்சுக்கு தேவையான எல்லாமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.